சேனைகளின் தூதன் பாட பெத்லகேம் போனோம் நாங்க. அழகான நட்சத்திரங்கள் வழிகளை சொல்லித்தர பாலன் இயேசுவை காண பரிசுகள் கொண்டு சென்றோம். ஆகாம் என்ன ஆனந்தம், ஆகாம் என்ன ஆனந்தம். இமைக்காமல் உம்மை பார்க்க அழகான உம் சிரிப்பில் உம்மை காண உம்மை பாட ஆக என்ன ஆனந்தம். இமைக்காம உம்மை பார்க்க அழகான உம் பரிசில் எங்கள் சிறு உள்ளந்தானே அதை தர உம்மை வாழ்த்த ஆக என்ன ஆனந்தம். சேனைகளின் தூதன் பாட பெத்லகேம் போனோம் நாங்க. அழகான நட்சத்திரங்கள் வழிகளை சொல்லித்தர பாலன் இயேசுவை காண பரிசுகள் கொண்டு சென்றோம். ஆகாம் என்ன ஆனந்தம், ஆகாம் என்ன ஆனந்தம். அழகான உம் பரிசு சிறு உள்ளந்தானே அதை தர உம்மை வாழ்த்த ஆக என்ன ஆனந்தம். அழகான உம் பரிசில் எங்கள் சிறு உள்ளந்தானே அதை தர உம்மை வாழ்த்த ஆக என்ன ஆனந்தம். சேனைகளின் தூதன் பாட பெத்லகேம் போனோம் நாங்க. அழகான நட்சத்திரங்கள் வழிகளை சொல்லித்தர பாலன் இயேசுவை காண பரிசுகள் கொண்டு சென்றோம். ஆகாம் என்ன ஆனந்தம், ஆகாம் என்ன ஆனந்தம்.